வணக்கம் நண்பர்களே. இது தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நேரம். தோராயமாக ஒரு 20 மாதங்கள் இருக்கிறது. ஒரு வருடமும் ஒரு 8 மாத காலம் இருக்கும். தோராயமாக கூறுகிறேன். அதிகபட்சம் அரசியல் தலைவர்களின் பேச்சுக்கள், பேச்சுரைகள், வாக்குறுதிகள், அவர்களுடைய வியூகங்கள் எல்லாம் மேடை பேச்சுக்களாக வெளிவரும். இவைகளை எப்படி டீகோடிங் பண்ணுறது, அவர்கள் என்ன பேசுகிறார்கள், ஆனால் என்ன மனதுக்குள் வைத்துக்கொண்டு எதை பேசுகிறார்கள் என்பதை டீகோடிங் பண்ணணும். இதுக்கு ஒரு நீண்ட அனுபவமும் சாதுரியமும் அறிவுத்திறனும் ஒரு கடந்த கால அனுபவங்களிலிருந்து கண்டுகொண்ட ஞானமும் நமக்கு வேண்டும். அப்படி எடுத்து பார்க்கும்போது நமது சேனலில் இருப்பவர்களுக்கு ஒரு சிறந்த ஜனநாயக வழிகாட்டியாக, நான் வழிகாட்டி என்று நான் சொன்னேன், முழுவதுமாக ஜனநாயகத்தை அறிந்து சொல்கிறேன் என்று சொல்லவில்லை. ஒரு சிறந்த ஜனநாயக வழிகாட்டியாக நமது சேனல் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதற்கு முதலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், வீடியோக்கள் பாருங்கள். தலைவர்களின் பேச்சை டீகோடிங் பண்ணுறது, அவர் இதை நினைத்து கொண்டுதான் இதை செய்கிறார் என்பதை நம்மளால் டீகோடிங் பண்ண முடியும். அவர் முந்தைய நாள் என்ன தூங்கும் பொழுது என்ன கனவு கண்டுவிட்டு இப்போது வந்து பேசுகிறார் என்பதையும் நம்மளால் யூகிக்க முடியும். இது சாத்தியமா? அறிவியல் பூர்வமான சாத்தியமா? யூகங்களுக்கோ அல்லது ஏதேனும் ஹேசியங்களாக ஒரு தோராயமாக கருத்து சொல்வதற்கு வேண்டுமானால் பயன்படலாம். ஆனால் ஒரு அரசியல் தலைவர் முந்தைய நாள் தூங்கும் பொழுது என்ன கனவுகளின் அடிப்படையில் இன்று பேசுகிறார், இது இவர் பேசுவதை வைத்து முந்தைய நாள் கனவுகளை நாம் கணிக்க இயலுமா? இது ஒரு வித்தியாசமான வினோதமான அறிவியல் விளையாட்டு தான். ஆனால் இப்படி நான் சொல்வதன் மூலமாக நான் ஏதோ மந்திர சக்தி மாய சக்தி படைத்தவன் என்ற அர்த்தம் அல்ல. ஒரு தலைவனுடைய பேச்சினுடைய கனவு அம்சத்தை அவன் கனவு கண்டு கொண்டே இதையெல்லாம் கூறுகிறான், இது யதார்த்தத்தில் சாத்தியமில்லை என்று நம்மால் கணித்து கூற இயலும். அப்படி கணித்து கூற இயலக்கூடிய பேச்சுக்களை, தலைவர்களின் பேச்சுக்களை தொடர்ந்து நம்முடைய சேனலில் பார்க்கலாம். இதுவும் போக நாம் சாமானிய மனிதர்களாக நமக்குள் அந்த கனவுகள் என்ன சொல்ல வருகிறது, நாம் உறங்கும் பொழுது நம் மூளை என்ன சொல்கிறது. மூளை இறந்து விடுவதில்லை, மூளை தூங்குவதில்லை. மூளை தூங்கினால் இறப்பு தான், மூளைக்கு தூக்கம் கிடையாது. ஆனால் அந்த மூளை என்ன சொல்ல வருகிறது, தூங்கும் பொழுது அது எந்த விதமான சக்தியை உற்பத்தி செய்கிறது, எதை கொடுக்கிறது, தனி மனித ஆய்வு. இது அனைத்தையும் நம் சேனலில் நான் வீடியோக்களை வெளியிட போகிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்களை பார்க்குறதுக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணால் தான் வீடியோ வந்து சேரும். பிடிச்சிருந்தால் வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.